ஹலோ மக்களே, அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா மண்ணச்சநல்லூர் தாலுக் திருப்பைஞ்சலியில் இருக்குங்க. சரிங்களா? திருப்பைஞ்சலியில் பார்த்தோம்னா ஆன்ரோட் பிளாட்டுங்க. சரிங்களா? On road plot with gated community. ரொம்ப எக்ஸலண்ட்டான பாதைகள்லாம் ரொம்பவே அருமையாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம்னா ஃப்ளாட்டு பார்த்தோம்னா சதுரடியே வந்துட்டு 500 மற்றும் 600 அந்த ரேட்டில் இருக்குங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா இதில் பார்த்தோம்னா உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வித் பட்டா வந்து ஃப்ரீயாகவே வாங்கி கொடுத்துருவாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டி தாங்க. உங்களுக்கு ஆப்போசிட்டில் கூட வீடு இருக்கிறதெல்லாம் தெரியும். இங்கே பக்கத்துலேயே ஊருக்கு மிக அருகில் தாங்க. அதாவது ஊரில் இருந்து கரெக்டாக ஒரு 250 மீட்டர் இருக்கலாம். சரிங்களா? அதனால் ஆன் ரோட்லேயே இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வீட்டு மனைகள் இது. ஓகேங்களா? உங்களுக்கு தேவையும் விருப்பம் இருக்கவங்க மட்டும் அவசியம் தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே, இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை பார்த்து ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. வண்டி கூட வருது உங்களுக்கு பாருங்கள். சரிங்களா? டவுன் பஸ்லாம் இதில் போவோம். ஓகே, ரொம்ப எக்ஸலண்டான இடங்க. Okay, thank you, thank you everyone.